என்ன?
டவுன்ல துணி கடை இருக்குல்ல?
ஆமா.
அங்க போய் இதுல ரெண்டு வாங்கிட்டு வா.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
அக்கா சொல்லுக்கா.
ஏய், அடம் பிடிக்காத, மரியாதையா போ.
நீயா சொல்லாட்டி நானா திறந்து பாப்பேன்.
டேய், அத திறக்காத, அது உள்ள பாம்பு இருக்கு.
ஐ பாம்பா? பாம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஏய் ஏய் ஜான்சன், சீ, ஐயோ, ஏய் ஜான்சன், ஐயோ.
வெள்ளை பாம்பு வெள்ளை பாம்பு வெள்ளை பாம்பு.
சொல்லுங்க, நான் தான் கௌரி பேசுறேன். பாபு அண்ணே, நான் தலைவர்கிட்ட பேசிட்டேன். நான் கேட்ட பதவியை தரேன்னு அவர் எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு. பின்ன எலெக்ஷன்ல ஹார்ட் ஒர்க் பண்ணாதானே பதவி எல்லாம் கிடைக்கும். அவன் கிடக்குறான் டாக். நான் லேடி எம்எல்ஏ வச்சே என்னை எப்படியாவது சீட் பண்ணிடலாம்னு நினைக்கிறான். நான் எப்பேற்பட்ட கேடி எம்எல்ஏன்னு அவனுக்கு தெரியாது இல்ல. Okay, no problem, bye.
Excuse me madam.
Ah
Madam, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஏயா சேகர், என் பையனோட காலேஜ் முடிஞ்சு மூணு நாள் ஆச்சு. ஹாஸ்டல்ல இருந்து புறப்பட்டுட்டான்னு சொல்றீங்க. எங்க போனா என்னன்னு இன்னும் உங்களால கண்டுபிடிக்க முடியலையா?
இல்ல மேடம், அவர் ஃப்ரெண்டை டிராப் பண்றதுக்காக பக்கத்து வில்லேஜ் போயிருக்காரு. அங்க என்னாச்சுன்னு தெரியல. அவரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உங்க தம்பி நேற்று நைட்டை கார்ல கிளம்பி போயிட்டாரு.
இந்த எலெக்ஷன் தான் எனக்கு டென்ஷன் கொடுக்குதுன்னா என் சன் அதுக்கு மேல எனக்கு டென்ஷன் கொடுக்கறான். காலேஜ் முடிச்சு வந்தோமா, இந்த அம்மாவுக்கு எலெக்ஷன் டைம்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணோமான்னு இருக்கானா? அப்பப்பப்பா, எது எப்படியோ இன்னும் ரெண்டு நாள்ல என் சன்னை நான் மீட் பண்ணி ஆகணும். என் தம்பி ஊருக்கு போனது இருக்கட்டும், அந்த வில்லேஜ்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல நான் என்கொயரி பண்ண சொன்னதா சொல்லு. Okay
Okay madam.
Aunty, அப்பா எதுக்கு திடீர்னு ஊருக்கு போயிருக்காரு?
ம், உன் வருங்கால புருஷன் இருக்கானே ஊர் சுத்தி, அவனை தேடி கண்டுபிடிக்க.
ஆண்டி, உங்க சன்ன நீங்களே திட்டலாமா?
சன்னா அவன் ம்ஹும் ஈஸியா பைசன்.
மாமோய், முதல்ல நான் பேசுறத கேட்டு அப்புறமா கத்து. சும்மா வளவளன்னு கத்திட்டு இருக்காத.
டேய், உங்ககிட்ட என்ன கத்தாம கொஞ்சம் சொல்றேன். அப்பத்துக்கு அப்புறம் நூறு கூட ஐநூறு கூட வாங்கிட்டு போறேன். ஏதோ தங்கச்சி வயிற்றுல பிறந்துட்டேன், என் பொண்ணுக்கு முறை மாப்பிள்ளை ஆச்சுன்னு பார்த்தா ரொம்ப அகிறிய.
மாமோய், இன்னைக்கு அவ அவன் ஊர்ல ஏகப்பட்ட பணத்தை வரதட்சணையா கொடுத்து மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு அஞ்சு பைசா செலவு இல்லாம அழகான மாப்பிள்ளை நான் கிடைச்சிருக்கேன்.
ஆஹா,
நீ அல்பத்தனமா ஐம்பது நூறுக்கெல்லாம் கணக்கு பார்த்தா எப்படி?
டேய், நீ எல்லாம் மைசூர் மகாராஜாவுக்கு மாப்பிள்ளையா போக வேண்டியவன்டா. ஏதோ தெரியாம இங்கே வந்து முறை மாப்பிள்ளைய வாச்சிட்டேன்.
இதோ பாரு மாமோய், நான் கேட்கிற ஐநூறு ரூபாய் குடிக்கிறதுக்கோ சீட்டாடுறதுக்கோ இல்ல. நான் மந்திரம் பண்றவன். மனசு கையெல்லாம் சுத்தமா இருந்தா தான் அம்மன் அருள் கிடைக்கும்.
ஆ, கிடைச்சாப்புலதான்.
நான் ஓசியில பணம் கேட்கல மாமா. இந்த ஐநூறு ரூபாய் கொடுத்தீனாக்கா பக்கத்து ஊர் ஜமீன்தாருக்கு மந்திரம் செய்ய வேண்டியிருக்கு. செஞ்சா ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். அதுல உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் நான் சம்பாதிப்பேன்.
டேய், இதுதான் கடைசி தரம். அப்புறம் வந்து நூறு கூட ஐநூறு கூட கேட்டேன், அடிச்சு பத்து போட்டு படுக்க வச்சிருவேன்.
சரி மாமா. ம் தேவி, உன் கையில பால் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு லோட்டா பால் கூட, ஒரு மோராவது கூட.
பால் இல்ல, மோர் உரையில.
தேவி, ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு ஆசை.
அம்மா தேவி, நான் பிரசிடண்ட் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே ரெண்டு மூணு வேலைகளை பார்த்து.
ம்
அம்மா தேவி, நான் பிரசிடண்ட் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே ரெண்டு மூணு வேலைகளை பார்த்துட்டு வர்றதுக்கு எப்படி மத்தியானம் ஆயிரும்.
ம் ம்
நம்ம ஜான்சன் வேற டவுனுக்கு மருந்து வாங்க போயிருக்கான். அதனால நீ என்ன பண்ற?
Teacher, I'm tougher. I'm tougher.
சொல்லுடா இப்ப.
இவன் என்னடா சொல்றான்?
அவங்க வெளியே போறானா, சாயந்தரமா வரானா?
ம் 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 Jack and Jill, I'm a Jill.
குரு பாவாடா பாவா.
குரங்கு பையில கூடாரத்தை தூக்கணும்னு தூக்குனீங்க, மறுபடியும் கொண்டு வந்து போட்டிருக்கீங்களே, யாரும் அவங்க மனசை மாத்துது? இவங்களை பத்தி போலீஸ்ல கூட சொன்னோமா, அவங்க என்ன சொல்றான், அந்த பையன் பெரிய இடத்து பையன், இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, வேணும்னா உங்க குடிசையை மாத்துக்கோங்கிறான். நான் என்னமோ மனுஷர்கள் மூஞ்சியை பார்க்க பிடிக்காம ஒரு நல்ல இயற்கையான இடத்துல வந்து மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணலான்னா ரொம்ப இயற்கையாகி காட்டு எருமை, குரங்கு, காட்டு பண்ணி, அதோ சூரியனாயிரம் ஒன்னா நிக்குது பாரு.
என்னப்பா தம்பி சௌக்கியமா?
அழிங்க நண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே நான் எம்ஜிஆரோட சண்டை போட்டவன்டா. என் சண்டையை பார்த்துட்டு அவரே பாராட்டினாரா. அம்மா அப்பா சொத்தை வச்சுட்டு ஆட்டுறீங்களா? இதெல்லாம் எத்தனை நாளைக்குடா? ஏய், உங்க பணத்தை பார்த்து ஈ நினைக்கிறவன் தான் இல்லடா. இன்னும் கொஞ்ச நாள் துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போறீங்கடா. ஆனா ஒண்ணு சொல்றேன், எவராவது ஆட்ட கெடுதீங்க அருவாள் எடுத்து ஒரே வெட்ட வெட்டமா. நீ போமா உள்ள.
நீங்க போங்கப்பா, நான் போறேன்.
நீ போய் தாள போட்டுக்கமா, நான் பாத்துக்கிறேன் அந்த பசங்களை.
ஐயோ,
மிலிட்ரி வச்சா அந்த கூடாரத்தை தூக்குறேன் பாரு.
மாமா மாமா மாமா, ஐயோ ஐயோ, அம்மே, அச்சன் அடிக்க.
டேய், யார பாத்துறா மாமாங்கிற பொட்ட பசங்க, நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளைங்க. நாளைக்கு வீட்டுக்கு வாங்கடா, அருமையான லேகியம் தர்றேன். குழப்பத்த பசங்க.
யோ பெருசு, ஆண்மை பத்தி எங்க கிட்ட பேசுறியா? அந்த லேகியத்தை நீயே சாப்பிடு. குரு, பெருசு வெளியில, உள்ள சிறுசு. நீ ஆம்பளையா இல்லைங்கிறத போய் காட்டு.
இல்லடா, அது டீசன்சி இல்ல.
என்ன டீசல் பெட்ரோல் போ. மெல்ல திறந்தது கதவு, உள்ளே அழைக்குது மனசு. இதுதான் சமயம் என்று சென்று அந்த பொண்ணை உருட்டி பெரட்டி பெரட்டி உருட்டி வென்று சென்று வா மகனே. நீ மட்டும் அந்த பொண்ணை கர்ப்பமாக்கிட்டேன்னு வச்சுக்கோ, எங்க அவங்க அப்பன்? அவன் நம்ம கால்ல.
அசிங்க அசிங்கமா பேசாதடா.
எதுடா அசிங்கம்? அந்த பொண்ணு கதவு திறந்து வச்சிருக்கு. போடா போ. நான் மட்டும் சூழ்நிலை இருந்தேன்னு வச்சுக்கோ.
டேய் மயிலு, அவனுக்கு தான் தைரியம் இல்ல, விட்டு தொலையேன்.
டேய், உங்க ரெண்டு பேருக்கோசரம் உங்க வீட்டுக்குள்ள போனோம். அவங்க அப்பா கிட்ட நான் உத வாங்கணும், அவ்வளவுதான்டா. போற விடு.
எங்க ரெண்டு பேத்துக்கா ஒண்ணு போகாத. கதவு திறந்துருக்கு, பூட்டிக்கா. அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது உள்ள இருக்கணும். சில்லி குள்ளி மாவு, அள்ளி குள்ளி bag.
Whatever it may be, whatever it is, I love this fellow.
ம். ஆ.
அருவாள் எடுத்து ஒரே விட்டு வெட்டுமா?
ம்.
வந்தா கதவு முடிஞ்சா என்ன பண்ற?
Don't disturb me.
டேய், அவன் தான் கதவு முடிஞ்சா என்ன பண்ற?
Keep quiet. Very interesting.
ஒருவேளை கதவு ஓட்டையா இருக்குமோ?
ஆ ஆ ம்.
டன் டடாய். ஏம்பா சேகர், கௌரி எதுக்கு அவ்வளவு அவசரமா டெல்லி போறா?
எலெக்ஷன் கூட்டணி பத்தி பேசுறதுக்கு மேடத்தை வர சொல்லி நேற்று நைட்டு மினிஸ்டர் ஃபோன் பண்ணார்.
சங்கர், நான் டெல்லிக்கு போறேன். திரும்பி வர்றதுக்கு ஒரு வாரமோ பத்து நாள் ஆகும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நான் திரும்பி வர்றதுக்குள்ள my son should be here. Understand?
Aunty, you don't worry. நீங்க நிம்மதியா ஊருக்கு போயிட்டு வாங்க. This time அத்தா இருக்கிற ஊருக்கு நானே போறேன். நீங்க வர்றதுக்குள்ள கண்டிப்பா நான் கூட்டிட்டு வரேன். அத்தா என்ன பார்த்த உடனே நாய்க்குட்டி மாதிரி குடு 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 குடுன்னு ஓடி வந்துருவாரே.
That's better Pinky. Pinky, நீ போகும்போது தனியா போக வேண்டாம். உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் எப்படியாவது அவனை இங்க இழுத்துட்டு வந்துரு.
ம் ம்.
கௌரி, அப்படி பிங்கி போய் அவன் வரலன்னா நெக்ஸ்ட் டைம் கௌரி நீயே போய் தான் அவனை கூட்டு வரணும்.
இந்த எலெக்ஷன் பிஸில நானா பல் தேய்க்கிறதுக்கும் குளிக்கிறதுக்குமே என்ன விட மாட்டேங்கிறானுங்க. இந்த பிஸில நான் போறதுங்கிறது இம்பாசிபிள். சங்கர், எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆச்சு. நான் வரேன். வரேன் பிங்கி, பாய்.
என்னம்மா?
அர்ச்சனை.
யார் பேருக்கு?
குரு.
நட்சத்திரம்?
கார்த்திகை.
உங்களுக்கு என்ன சார்?
அர்ச்சனை.
யார் பேருக்கு?
தேவி.
நட்சத்திரம்?
ரோஹிணி.
Okay okay. ம், தொட்டுக்குங்க. ஓ உங்க நாமதேவஸ்தாய தேவி நாமதேவஸ்தாய பரமேஸ்வரியா.
ரொம்ப பயமா இருக்கு.
ஏன்?
பாக்குறவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க.
சொன்னா சொல்லிக்கிடுமே.
ம், அப்பாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஐயோ, இந்த சுகமான நேரத்துல அவரை பத்தி சொல்லி என்ன பயமுறுத்துறிய. அவர் மீசையை பார்த்தாலும் உடம்பெல்லாம் வர வர நடுங்குது.
சரி, நான் போறேன்.
ஏய் wait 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 wait, நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட் எங்க மீட் பண்ணலாம் சொல்லு.
ம், நீலகிரி தோப்புக்கு பக்கத்துல ஒரு ஏரி இருக்குல்ல?
ஆமா.
அந்த ஏரி கிட்ட சரியா அஞ்சு மணிக்கு வரீங்களா?
ஆ வரேன்.
தம்பி பிச்சை போடுங்க தம்பி.
சில்லற இல்லப்பா.
தம்பி சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு ஐம்பது பைசா கொடுங்க தம்பி.
ஆ முடியா?
உங்க ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் தம்பி.
ஆ thanks a lot.
No mention.
Ah Devi, Devi wait.
The girls in the riverside is something girl fond.
I like to pump Indiana Jones. You understand? Yes.
Jack and Jill, I am a joy. You'll get tumbling up there. Jack fell down, broke his car. Jill get tumbling up there.
M L, why don't you come here?
Yes, you
Why don't you join with me?
ஏ மதன், எங்க வீட்டு வண்டி வந்திருக்கு? யார் வந்திருக்கா?
See there. Hey Pinky, Guru.
Hi Guru darling.
Hey, come on man.
Madan, baby.
Come on man.
Please come yeah. Come
என்ன பண்ண போறீங்க?
Hey, come on, come on, come on man.
நல்ல மூட்ல சொன்னா கேளு. விளையாடாத Pinky.
Hey, don't leave him.
Oh yeah.
Pinky, don't leave him, yaar. What the more on him? Come on.
என்னையா?
இங்க பாரு, லாரியில ஏய், ஆ ஆ, விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய், சின்ன பசங்களா, என்னடா பண்றீங்க? ஏய், ஏய், போடா.
ஏய் நாய். மாறுகை மாறுகை மாறுகை.
யோ, நீ எல்லாம் ஒரு பொண்ணுக்கு அப்பன். உன் பொண்ணு அந்த பையனும் கோவில்ல மாறி மாறி அர்ச்சனை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றேன், அதை கேட்டுக்கிட்டு தூக்கா போட்டுக்க முடியும்னு கேக்குறியே.
கருப்பையா, நான் கிழித்து வச்சு எடுத்துருவேன். பல தடவை சொல்லியிருக்கேன், ஆனா விஷயமே என்ன கோபத்தை கிளறாத.
மாமா, சும்மா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால எந்த நொண்டி சாக்கும் சொல்லாம எனக்கும் அவளுக்கும் அடுத்த மாசம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடறேன்.
மாமோய், இதோ நிக்கிறாள, அவளுக்கும் கேட்கிற மாதிரி பலமா சொல்லுங்க, அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு. என்ன தேவி, வச்சுக்கலாமா அடுத்த மாசம்? என்ன மாமா இடிஞ்சு போய் உட்காந்துட்ட?
அவளுக்கு என்ன கல்யாண வயசு இல்லை, நீ என்னடானா கல்யாணம் கல்யாணம் கத்திட்டு கிடக்குற. பாவம் மகன்.
பாவமா இவளா? இவளுக்கா கல்யாண வயசு வரலங்கிற? அட நீ ஒண்ணும் மாமா, இவளை மட்டும் தனியா ஒரு நாள் விட்டுட்டு போயேன், அவனோட சேர்ந்து பத்து பதினஞ்சு பிள்ளைங்களை பெத்து போட்டுருவா.
டேய், கெட்ட வார்த்தை பேசுற கொண்டு போடுவேன்.
பின்ன என்ன மாமா, இவள அவன கோவில் எப்படி இருந்தாங்க தெரியுமா?
அந்த நாயகளை சொல்றான், என் மகளை பத்தி எனக்கு தெரியாது.
ஆமா, நீ தான் வச்சுக்கணும் பொண்ணை பத்தி. இந்த பார், கடைசியா ஒண்ணு சொல்றேன், அவ மட்டும் எனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்க, உங்க எல்லாரையும் வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
டேய் போடா.
ஆ போடாவா? யோ கிழவா, இப்ப நான் மனசு வச்சுனா கூட அவளை இழுத்துட்டு போயிடுவேன், அந்த உரிமை எனக்கு இருக்கு.
டேய், யார பத்திர கிழவாங்கற அதே
யோ யோ கிழவா வேணாம். யோ யோ கையடியா.